அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதவிஷியகால ஸ்ரீதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிம அசலமேரு ஹைராவதவிஷியகால ஸ்ரீநிர்மிதஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சிமாசல பச்சிமாசலமேரு ஐராவத கஷத்திரவிஷ் கால ஸ்ரீ நிர்மித சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சிமாசலமேரு தாகீண்ட பச்சிமாசல ஸ்ரீ நிர்மித சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிம அசல மேரு ஹைராவத கஷ்த்த பால ஸ்ரீ நர்மிதஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி சண்ட பச்சிம அசலமேரு ஹைராவத கஷத்தவிஷியகால ஸ்ரீதாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவத கஷத்த பவிஷியகால ஸ்ரீ நிர்மித சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவத கஷத்தய பால ஸ்ரீ நிர்மித சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தி ஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவக் கஷ் பவிஷியகிதஸ்வீ தீங்கபரமஜனேவாய நமோ நமக